வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பண்பாட்டு திருவிழாவாக மண்மனம் மாறாமல் சிறுவர்களுக்கு விளையாட்டு, நடனம், வழுக்குமரம் ஏறுதல், உறியடி என்ற கோத்தகிரி பழங்குடி கிராமங்களில் காணும் கொள்கைகள் களை கட்டியது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் பண்பாடு மாறாமல் களை கட்டிய பாரம்பரிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் பழங்குடியினர் கொண்டாடிய காணும் பொங்கல் பண்பாட்டு திருவிழா. தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையொட்டி நீலகிரி மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. நகரப் பகுதிகள் முதல் பழங்குடி மக்கள் வசிக்கின்ற மலை கிராமங்கள் வரை வீடுகளில் கரும்புகள் கட்டி மண்பானைகளில் புத்தரிசி பொங்கலிட்டு வாசல்களில் கோலமிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து பழங்குடியின மக்கள் வாழும் வனப்பகுதியில் வன தெய்வங்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராமங்களில் பொங்கல் விழா பண்பாடு மாறாமல் கொண்டாடப்பட்டது. இதில் கோத்தகிரி பகுதியில் உள்ள பழங்குடியினர் வசிக்கின்ற வனப்பகுதியில் பழங்குடியினர் கிராமங்கள் ஒன்றிணைந்து பாரம்பரிய விழாவாக பொங்கல் விழா கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் கோழிக்கரை, மாமரம், சுண்டப்பட்டி, வாகப்பனை, செம்மனாரை உள்ளிட்ட இருளர் பழங்குடி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செம்மனாரை பகுதியில் தமது குலதெய்வ வழிபாடாக இயற்கை தெய்வங்களுக்கு பொங்கலிட்டு காணும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பழங்குடியினர்களின் பாரம்பரிய இசைக்கருவிகள் முழங்க பாடல்கள் பாடி தமது பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறுவர், சிறுமியர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பண்பாட்டு திருவிழாவாக மண்மனம் மாறாமல் சிறுவர்களுக்கு விளையாட்டு, நடனம் மற்றும் வழுக்குமரம் ஏறுதல், உறியடி போன்ற விளையாட்டுகளும் சிறப்பாக நடத்தப்பட்டன. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வழுக்குமர போட்டி நடந்தது. கொஞ்சம் ஆடியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் விசில் ஆரவாரமா கொஞ்சம் ஒதுங்குங்க. ராகுல், ராகுல். அடுத்ததாக சுண்டப்பட்டி டீம் கொஞ்சம் தயாரா இருக்கீங்க. சுண்டப்பட்டி டீம் சுந்தர், சஞ்சு, சுந்தரராஜ், பிரகாஷ், கணேஷ், பிரபு, முருகன், நாகராஜ். சுண்டப்பட்டி டீம் கொஞ்சம் தயாரா இருக்குங்க. இப்பொழுது நடனம் முடிந்த பின்பு சுண்டப்பட்டி டீம் வழுக்குமர போட்டி கொஞ்சம் தயாரா இருங்க.